அனைவருக்கும் வணக்கம். அக்னி பூமி செய்திகள். பணியில் மது அருந்திவிட்டு பெண் பணியாளர்களிடம் அத்துமீறல். சாத்தனூர் அணை வனச்சரக அலுவலர் சஸ்பெண்ட். மண்டல வன பாதுகாவலர் அதிரடி உத்தரவு. திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணை வனச்சரக அலுவலராக சீனிவாசன் என்பவர் பணியாற்றி வந்தார். இவர் மீது உடன் பணியாற்றும் பெண், ஆண் வன காவலர்கள் மாவட்ட வன அலுவலருக்கு புகார் அளித்துள்ளனர். அவர்கள் அளித்த மனுவில் கூறியதாவது: வனச்சரக அலுவலர் சீனிவாசன் பெண் பணியாளர்களுடன் இரவு ரோந்து பணிக்கு வரும்போது மது அருந்திவிட்டு வருகிறார். இரவு ரோந்து பணியில் உள்ள பெண் வன பணியாளர்களை டி-ஷர்ட் கழட்டி வீசு என்று கூறுகிறார். பெண்களின் தோள் பட்டையில் கை வைத்து பேசுகிறார். ஆரம்பத்தில் பெண் பணியாளர்களுடன் மட்டும்தான் இரவு ரோந்து பணிக்கு வருவாராம். அவ்வாறு ரோந்து பணிக்கு வரும்போது பெண் பணியாளர்கள் வண்டியில் தான் அமர்ந்து வருவாராம். அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு வன பணியாளர்களாக மாறி மாறி வருவாராம். இரவு பணிக்கு செல்லும்போது ஆண் வன பணியாளர்களை ஆர்எஃப்க்கு வெளியே நிற்க வைத்து பெண் பணியாளர்களை மட்டும் ஆர்எஃப்க்கு உள்ளே சென்று கேஸ் பிடிக்கலாம் வா என்று அழைக்கிறாராம். எங்களுக்கு வேலை செய்வதில் எந்தவித சிரமமும் இல்லை என்றும் நாங்கள் கஷ்டப்படுவதும் இல்லை என்றும் அவர் மது அருந்திவிட்டு வருவதால் நிதானமின்றி இருப்பதால் தான் எங்களுக்கு சீனிவாசுடன் செல்ல தயக்கமாக இருக்கிறது என்று பெண் பணியாளர்கள் கூறுகிறார்கள். அவர் அலுவலகத்தில் இருந்தாலும் ரோந்து பணிக்கு வந்தாலும் மது அருந்திவிட்டு வருகிறார். இது எங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுகிறது. மேலும் தகாத வார்த்தையால் ஒருமையிலும் பேசுகிறார். ஒயின் ஷாப்புக்கு சென்று மது வாங்கி வர சொல்லுகிறார் என்று உடன் பணியாற்றும் பணியாளர்கள் புகார் அளித்துள்ளனர். கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் முதல் முதலைப்பண்ணையில் சந்தன மர குற்றம் நடைபெற்றதில் இருந்து சாத்தனூர் வனச்சரக பணியாளர்கள் அனைவரும் காடு சுற்றி பார்க்க செல்வதில்லை. அன்று முதல் ஒரு மாத காலமாக கால் டம்ப் சிஆர் செக் பண்ணுவது போன்ற சந்தன மர வெட்டியது தொடர்பான வேலையை மட்டும் செய்ய சொல்கிறார். விடுமுறை கேட்டால் ஒரு நாளுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுத்து விட்டு வேலை கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும் என்று கூறுகிறார். நீ எங்கே போனாலும் போ பார், எனக்கு ஒன்றும் பயமில்லை என்றும் கூறுகிறாராம். என்னை எவனும் ஒன்றும் பண்ண முடியாதென்றும் திமிராகவும் பேசுகிறாராம். ஆதலால் எங்களை இந்த மன உளைச்சலில் இருந்து காப்பாற்றி உதவி செய்யுமாறு உடன் பணியாற்றும் பணியாளர்கள் புகார் அளித்துள்ளனர். இதனை அடுத்து வேலூர் மண்டல வன பாதுகாவலர் பொறுப்பு ராகுல் என்பவர் சாத்தனூர் அணை வனச்சரக அலுவலர் சீனிவாசனை சஸ்பெண்ட் செய்து அதிரடி உத்தரவிட்டார். புகாரின் பேரில் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. வன ச வனச்சரக அலுவலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சம்பவம் வனச்சரக ஊழியர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னி பூமி செய்திகளை பாருங்கள். நன்றி.